Good evening friends. 11/5/2025 Samrudhi draw number பார்த்தீங்கன்னா 2க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 10ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 10ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க பாக்ஸை பேஸ் பண்ணி 5 நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. 820க்கு பதிலாக 320 அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு. பேலன்ஸ் உள்ள 5 நம்பர் இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த பாக்ஸோட நியரஸ்ட்டு ஆப்போசிட்டில் இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி அது கீழே பார்த்தோம் அப்படின்னா 657 670 அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 629 675 கொடுத்துருக்கேன். 629 7ஓட பவர் 2, 5ஓட பவர் 9. அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள நம்பர்ஸ் அப்படியே பாஸ் ஆகிருக்கு 629. இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 506 392 629ஓட 3 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2 ரிப்பீட் ஆகிருக்கு. பி போர்டில் 0 வந்ததுனால என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா 5 அல்லது 6, 9 அல்லது 1 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 9 பாஸ் ஆகிருக்கு. 6 9 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 6 2 9 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அந்த பாக்ஸ்லேயே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 3 3யை பேஸ் பண்ணி 3629 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் சேம் அதே சார்ட்டை தான் எடுத்திருக்கேன். அந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருந்துச்சு, இன்றைக்கி இந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. இதில் 5 நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 6293 அப்படிங்கிறது 3629 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதே சார்ட்டில் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே பாஸ் ஆகிறது மாதிரி பாஸ் ஆகலாம், எனி ஒன் பாக்ஸில் பாஸ் ஆகலாம். இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம். இல்லைனா மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னு உங்களோட கெஸ்ஸிங்கில் எனி ஒன் பாக்ஸ் சூஸ் பண்ணுங்கள். அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். சார்ட் நல்லா பாருங்கள், சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 629 6 9 ரெண்டுக்குமே பார்த்தோம் அப்படின்னா பவர் நம்பர்ஸ் ஒன்று தான். ஆறோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 1, இல்லைன்னா 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 1 வரணும், இல்லை 9. 9ஓட பவர் 5 இல்லை 0. 1 9 5 0. 9க்கு பார்த்தீங்க அப்படின்னா பவர் 5 0 6 1. ரெண்டுக்கும் ஒரே நம்பர்ஸ் தான். 5 0, இங்கேயும் 5 0. 1 9 1 6. 6க்கு 9, 9க்கு 6 அப்படிங்கிறது பவர் நம்பர்ஸ். அடுத்து 2 அப்படின்னா 7 4. 2னாவே கண்டிப்பாக 7 4, இல்லை அப்படின்னா 8 3. 7 4 வரணும், இல்லை அப்படின்னா 8 3 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இதுதான் இதோட பவர் நம்பர்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி 1 or 2 numbers வரலாம். ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் வர சான்ஸ் இருக்கும். 6 9 பேஸ் பண்ணி ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா ரெண்டை பேஸ் பண்ணி ரெண்டு நம்பர் வர சான்ஸ் இருக்கும். இல்லை மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நம்பர்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இதுதான் இதோட பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. எந்த பிளேஸில் எந்த பாக்ஸில் வரும்னு மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். கண்டிப்பாக நாளைக்கான வின்னிங் இந்த சார்ட்டில் தான் இருக்கும். இப்போ நான் ஒரு நம்பர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ ஏ போர்டில் வந்து 6 வரும் அப்படின்னு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி 6 6 7 5, 7ஓட பவர் 2, 6 2, இங்கே பார்த்தோன்னா 6 2, 5ஓட பவர் 9. இப்போ நான் கொடுத்துருக்க நம்பர் தான். 6ஓட பவர் 9 5, 9ஓட பவர் 5 6. அப்போ 7க்கு பதிலாக 2, 2க்கு பதிலாக 7. இப்போ 6 7க்கு பதிலாக 6 2, 5ஓட பவர் 9, 6 2 9 அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் பவர் நம்பர்ஸ். நான் ஒரு நம்பர் கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் அதையும் பாருங்கள். கண்டிப்பாக அப்படி பார்த்தா மட்டும்தான் வின் பண்ண முடியும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக நம்பர்ஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. வரிசையாக நம்பர்ஸ் கொடுக்கலாம். பட் ஆனால் இப்போ 6ஓட பவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1. இப்போ ஏ போர்டில் 1 வரும் அப்படின்னா ஏ போர்டில் இருக்க 1 பி போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்பர்ஸ் சொல்லலாம். இப்போ ஏ போர்டு நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 6 அப்படின்னு கொடுத்தேன். 6 7 5, ஏ போர்டில் 6 கொடுத்துருக்கேன். இப்போ 6ன்னு கொடுத்துருந்தேன் அப்படின்னா 6 பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கலாம். 6 7 5 தான் கொடுத்துருக்கேன், இல்லை 6 7 0 கொடுத்துருக்கேன். இப்போ 6 அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள், வின் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தோம்னா நிறைய நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். பட் ஆனால் உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள்.
இதுக்கு ஆப்போசிட் பாக்ஸில் வரலாம். 256107 இல்லை அப்படின்னா 936887 அப்படிங்கிறதுல வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பாக்ஸ் ஆப்போசிட் லெவலில் கீழே, ஆப்போசிட் லெவலில் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ 6 9 எகைன் 9 வரலாம் அப்படின்னா, எகைன் 9 வரும் அப்படின்னா 9 இருக்க பிளேஸ் பார்த்தோம் அப்படின்னா அது கீழே பார்த்தோம், இது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 999 இருக்குது, 999 இருக்குது, 919, அதில் இது 991 இருக்குது. 9 டபுள்ஸ் வரலாம் அப்படின்னா 99 பேஸ் பண்ணி 9 இருக்குது, 1 இருக்குது, 3 இருக்குது, 399 இல்லை 993, 999, 991. இப்போ 99 வரும் அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை 8 வரும் அப்படின்னா 98 பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டில் இன்னைக்கு கொடுத்த நம்பர்ஸே பாருங்கள், 6 7 5 6 7 0 கொடுத்தேன். எகெயின் 6 அதே இடத்துல வரும். இல்லை 6க்கு பதிலாக 7 வரும் அப்படின்னா 7 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஏ போர்டில் 6 பாஸ் ஆகிருக்கு, 7 வரும் அப்படின்னா 7 0 இருக்குது, 7 6 இருக்குது, இங்கேயும் 7 6 7 8. அதனால் 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னாவே 7 பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். 8 அப்படின்னா 8 பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ், அதாவது ஒரு நம்பர்ஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் 6ன்னு எடுத்தேன், 6 பேஸ் பண்ணி 7 இருக்குது, 6 பேஸ் பண்ணி 2 இருக்குது. நான் கொடுத்ததுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 6 கொடுத்தேன், இல்லை 2 1 6 கொடுத்தேன். அதில் 2 6 பாஸ் ஆகிருக்கு, 2 1 6 எடுத்தேன். இப்போ 2 6 பேஸ் பண்ணி 0 இருக்குது, 9 இருக்குது. இப்போ அது மாதிரி எடுத்தீங்கன்னா 2 6 9 பாக்ஸில் இல்லை 6 2 9 பாக்ஸ், அது மாதிரி தான் நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கணும். நிறைய பேர் நம்பர்ஸ் எடுக்க முடியல, ஆர்டராக பண்ண முடியல, ஆர்டராக தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்டராக தான் இருக்குது. 6 2 9 or 2 9 6 2 6 9, அவ்வளோதான். ஆர்டராக தான் நம்பர்ஸ் இருக்கும் சார்ட்டில். அதனால் அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுங்க, பவர் நம்பர்ஸ் கொடுத்துருங்க. உங்களோட கெஸ்ஸிங்கில் இப்போ ஏ போர்டில் 6 வந்திருக்கு, 6ஓட பவர் 1 வரும் அப்படின்னா 1 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 120, 126, இல்லை 162, 161, 126, 120, இங்கேயும் 125, 120. அதனால் ஏ போர்டில் 1 வரும் அப்படின்னா 1 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். 2னா 2 பேஸ் பண்ணி பாருங்கள். 3 4 5 எனி நம்பர்ஸ் ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும்னு சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். இப்போ 6 வந்திருக்கு, ஏ போர்டில். சப்போஸ் 2 வந்திருக்கு, 2ஓட பவர் 7, 6க்கு பதிலாக 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 2ஓட பவர் 7 சொன்னீங்க. பட் 7ங்கிறது பி போர்டில் வரலாம். இல்லை 6க்கு பதிலாக 7 வரும் அப்படின்னா இதோட பவர் ஏ போர்டில் வரலாம். இப்போ 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 6 3 7 6 8 7 6 3. இங்கே பார்த்தோம்னா 62 6 2 9 6 2 9 62ன்னு இருக்குது. 63 வரும் அப்படின்னா 7 6 3, இல்லை 3ஓட பவர் 8 7 6 8. இங்கே பார்த்தோன்னா 7 6 5 7 6 0. இப்போ 6 வந்திருக்கு, 6க்கு பதிலாக 9 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 6க்கு பதிலாக 9 வரலாம்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி 9 வந்துச்சு அப்படின்னா 9 3 8. பி போர்டில் 2 இருக்குது, 2 3 வந்துச்சு அப்படின்னா 92, 29ங்கிறது 92. ஸோ 93 வரலாம் அப்படின்னா 938, 938, 988, 38 3ஓட பவர் 8, 988 அல்லது 938 அப்படின்னு வரலாம். இல்லை 9 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 99 பேஸ் பண்ணி பாருங்கள். ட்ரிபிள்ஸ் கூட இருக்குது, 999 அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். என்ன நம்பர்ஸ் வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா நீ இருந்தாலும் நீங்கள் சார்ட்லேருந்து பாருங்கள். 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாள் எந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும்னு பாருங்கள். 1 வந்துச்சு அப்படின்னா 125, 120, 126. 2 வந்துச்சுன்னா 215, 210, 216. 3 வந்துச்சுன்னா 399, 395, 350, 390, 393. 4 வந்துச்சு அப்படின்னா 495, 459, 451. 5 வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ், 6 வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ், 7 வந்துச்சுன்னா 763, 768. 8 வந்தால் என்ன நம்பர்ஸ், 9 வந்தால் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன் சார்ட்லேருந்து. இந்த சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக ரெகுலராக வின் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best, thank you.